ஜெங்கரா ஊர் வவுனியாவை பிறப்பிடமாகவும் கறுவல் புளியங்குளம், பூந்தோட்டம் மற்றும் Canada Scarborough ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த வன்னியசிங்கம் பரமேஸ்வரி அவர்கள் 18/8/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சிதம்பரப்பிள்ளை பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான தம்பு பொன்னி தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற வன்னியசிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான சுகுமார், ஜெயக்குமார், ரவிக்குமாரி சாந்தினி மற்றும் விஜயகுமாரி, ராஜகுமாரன், உதயகுமார், வசந்தகுமார், சிவகுமாரன், விஜயகுமார் ஆகியோரது அன்பு தாயாரும், மங்களேஸ்வரன், தவராச புத்திரி, சிவஞான ஜோதி, கலாரஞ்சினி, சுஜிவினி, கவித்ரா, சுபாசினி ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான மயில் வாகனம், தங்கராஜா மற்றும் மலர், சிவமணி ஆகியோரது அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான செல்லம்மா, தம்பையா, வீரவாகு ஆகியோரின் மைத்துனியும், லாவணியா, ஜனனி, கீர்த்தனா, ஹரிணியா, சுவர்ணியா, யதூரி, மகிஷா, விதுஷன், கார்த்திகன், சங்கீத், ஷர்வின், சஞ்சய், ஷியாம், ஜதூஷன், வேதீசன், சகீசன், ஷஜய், சச்சின் ஆகியோரின் அன்பு பேத்தியும், மீரா, மைரன் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.